வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வெற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்போயாவது நான் சொல்கிறத கேளுங்க. எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கணும் தான் ஆசைப்பட்றோம். எப்போதுமே அமைதியாலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் அது உங்களுக்கே வந்து திரும்புமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறப்ப, பார்த்தீங்களா உங்களுக்கே வந்து அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போயாவது கண் முழிச்சு பார்த்துக்கங்க, இல்லாட்டி கொஞ்சம் நீங்களும் அவ பேச்சு கேட்குற மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கிட்ட ஏதாவது சொல்லலாமான்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து யோசிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து நம்ம கைக்குள்ளே போட்டு வச்சுப்போம். இப்போன்னு பார்த்து துளசி ரொம்பவே வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்ம அவகிட்ட வந்து போகவே கூடாதுன்னு அந்த இடத்துல யோசிக்கும்போது நம்ம மகேஷை வந்து வீட்டில் வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச உடனே அவங்க அர்ஜுன் அர்ஜுன் சொன்னாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு. நம்ம மகேஷ் வந்து சின்ன வயசில் ஃப்ரெண்டாக வந்து இருந்தாங்களே முருகன்லாம், முருகன் பேர் வந்து அப்பா அர்ஜுன். அதனால அவங்க அர்ஜுன் அர்ஜுன் சொன்ன விஷயம்லாம் நம்ம முருகனுக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்துது. அந்த இடத்துல எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஆனால் என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி என் தங்கச்சிக்கிட்ட சொல்லி அவள் ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கா, இன்னமும் குழப்பப்படுத்த நான் தயாராக இல்லை. சரிம்மா நீ இங்கேருந்து பத்திரமா இருந்துக்க அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது பிரச்சனைனா அண்ணனுக்கு ஃபோன் அடிமா, நான் டக்குன்னு கிளம்பி வந்துடுவேன். என்றைக்குமே வந்து தாமதமாயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்படாதம்மா, நான் வந்துடுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிண்ணே, நீ தான் இந்த விஷயத்தில் எனக்கு ரொம்பவே வந்து உதவி செஞ்சுருக்க. அவரும் நானும் ஒத்துமையாக இருக்கணும் தான் நான் மல்லு கட்டிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் மட்டும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அப்படி சொல்லிட்டாங்கன்னா என்னையும் அவரையும் பிரிச்சிருவாங்க, புரிஞ்சுக்கங்கண்ணே. இனிமேட்டு அவர் வேற நான் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தாங்கிற மாதிரி சொன்னோன்னே உன்னோட நல்ல மனசுக்கு நீ ஓஹோன் இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்காங்க. கதவு பூட்டினதுக்கப்புறம் மகேஷ்க்கு என்ன தான் பிரச்சனை ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் புதிரான புதிராக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி அந்த இடத்துல வெற்றி மாட்டுக்கும் துளசி ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்த உடனே எப்படிங்க இவ்வளோ நாளாக நீங்கள் அப்படியே வந்து அமைதியாக இருந்தீங்க, இப்போ திடீர்னு இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க, எங்கள் அம்மா முன்னாடி எதிர்த்து பேசுறீங்கன்னு நினைக்கல. ஏன் பேசக்கூடாதா? தப்பு யார் செஞ்சாலும் நான் அவங்க பக்கம் நிற்க மாட்டேங்க, நியாயம் பக்கம்தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி எதுக்காக இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்கள் மேலேயும் கோபமாக தான் இருக்கேன். தெரியுங்க, அதான் எல்லாமே தெரியுதே, அதை வேற அழுத்தி சொல்லணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தியா பாப்பா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் காத்தாடா அப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியா கையை பிடிச்சிட்டு அப்படியே கார்டன் இதெல்லாம் வீட்டுக்கு வெளியில் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் என்னென்னலாம் பிடிக்காது, எனக்கு துளசி அம்மானா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ ஏன் என்னை இனிமேட் அப்பான்னு கூப்பிடக்கூடாது? ஏன்னா துளசி அம்மாவை நீ அம்மான்னு தானே கூப்பிட்ற, அப்பனா துளசி அம்மாவுக்கு நான் ஹஸ்பண்டுனா நீ எனக்கு அப்பான்னு தானே கூப்பிடணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க.
முருகன் வந்து சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வரப்ப வீட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. என் தங்கச்சியோட வாழ்க்கை இப்படியெல்லாம் ஆயிடுச்சே, இப்போ எப்படி சரி பண்ணுவா ஒன்றும் புரியல. இப்போதைக்கு அவளோட பெரிய ஆசையை சத்தியம் வாங்கியிருக்கா, யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரேவதி வந்து வராங்க. வந்த உடனே என்னங்க என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட. இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருமா, அது போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மா வராங்க. நம்ம லட்சுமி அம்மா வந்த உடனே வெளில வராங்க. டேய் என்னடா எதுவும் பிரச்சனையா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே? அத்தை அதெல்லாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல, உங்கள் பையன் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறாங்க. என்னடா என்ன விஷயம் மறைக்கிற? இல்லை என் தங்கச்சியை பார்த்துட்டு வந்தேன், அதனால தான் நான் இப்படி இருக்கேன். யாரடா சொல்கிற, துளசியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே துளசி இல்லை அஞ்சலி. என்னது அஞ்சலியா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என் தங்கச்சி என்கிட்ட வந்து சத்தியம் வந்து வாங்கிட்டாங்க, அதனால தான் என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவளை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, அவள் தன்னந்தனியாக இருக்காளா, அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படியாடா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், சரி உள்ளவாடா அப்படின்னு சொன்னோன்னே நல்லாவே தெரியுது முருகனோட மனைவிக்கு இவங்க ஏதோ அஞ்சலி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மா போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கேட்குறாங்க, ஏங்க அஞ்சலி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறீங்க, அது என்ன ஏது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஜாட மாதிரியே வந்து பேசும்போது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது எப்படி பேசுவீங்க, மனசில் கவலை வந்துச்சுன்னா எப்படி பேசுவீங்கன்னு அவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களோட மனைவி, சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே நீ யாருக்கிட்டேயும் பேசாத, அங்கே சில பல பிரச்சனை தான் இருந்தாலும் அஞ்சலி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கா, ஆனால் அதை தவிர வேறு எதுவும் கேட்காத, சமாளிக்கிற அளவில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது சரி ஹஸ்பண்டோட ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன வந்து மனஸ்தாபம் வரும், அதுக்காக தான் இப்படி யோசிச்சுட்டு இருக்காருங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து யோசிக்கிறாங்க அவங்க மனைவி. அப்படியே உள்ளே வராங்க. நம்ம சிவராமன் மாட்டுக்கும் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. துளசி வீட்டுக்கு போய் நம்ம நல்லபடியாக சீரெல்லாம் செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா இப்போன்னு பார்த்து எனக்கு வேலையெல்லாம் இல்லை, இப்போ நம்ம என்ன செய்யறது, கஷ்டமாக இருக்கே, மாப்பிள்ளை மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா துளசி, அதை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து வராங்க. என்னங்க ஒரே யோசனையாக இருக்குது, வீட்டோட செலவெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம், வருமானம்லாம் கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களான்னு நம்ம லட்சுமி அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏன் அப்படியெல்லாம் நினைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறப்ப இல்லைங்க, இப்போ சீரெல்லாம் வந்து செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு 15-20 பவுனாவது செய்யணும். இந்த காலகட்டத்தில் 15-20 பவுன் செய்கிறதுக்கு எத்தனை லட்சம் வேணும்னு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு 15 லட்சமாவது தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிங்க இந்த காசெல்லாம் வந்து பெரட்டுறது? அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பெரட்டினாலும் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமாகவே தெரியாது. அவங்க கிலோ கணக்கில் எதிர்பார்த்தாலே அது அவங்கள பொறுத்தளவு கம்மின்னு தெரியும். ஆனால் நமக்கு இதுவே பெரிய விஷயமாச்சே, நம்ம பொண்ணுக்கு எப்படிங்க நல்லபடியாக வந்து வாழ்க்கையை வந்து அமைச்சு தரப்போகிறோம், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம லட்சுமி அம்மா, விடுமா, நமக்கான எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. துளசி சமாளிச்சிருவாள்ல, துளசி சமாளிச்சிருவான்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னல வெற்றி, அவங்க வந்து அன்பாக பாசமாக பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம துளசி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. எப்படி என்கிட்ட தியா வந்து பேசிக்கிட்டு இருந்தால் எல்லாம் ஓகே தான், ஆனால் வெற்றிக்கிட்டையும் அதே மாதிரி வந்து பேசுகிறாளே, இது எப்படி சாத்தியங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. உங்கள் அம்மா எங்கே இருந்தோ என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அது மட்டும் தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப தியா என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி துளசி வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து தியா வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அம்மா நீங்கள் தூரத்துலேருந்து வெற்றியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாமே, உண்மையாக அப்பா இப்போ தான் சொன்னாருன்னொன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது, ஓ இந்த மாதிரி விஷயம்லாம் அவருக்கு தெரியுதாங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி அஞ்சலியை பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம லட்சுமி சிவராமனும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.